அபி ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து ஆஃபீஸ்க்கு வராங்க. வந்த உடனே அபி பார்க்குறாங்க. அங்கே போகிறாங்க. போயிட்டு அந்த டேபிள் எல்லாமே பார்த்துட்டு அங்கே எப்படி பேசணும், என்ன பண்ணணும் எல்லாமே ப்ராக்டிஸ் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அந்த டாப்பிக்கை கொண்டு வந்து கொடுக்குறாங்க லாவண்யா, இதுதான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் ராகவ் நான் தான் இருக்கேன்ல, நான் பேச மாட்டேனா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை, பாட்டி தான் அனுப்பியிருக்காங்க, அதனால என்னால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. நான் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. சரி இதுதான் டாபிக் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு அங்கேருந்து போகிறாங்க. அதை எல்லாமே நல்லா பார்க்குறாங்க அபி. எப்படி பேசணும், இங்கே தான் பேசணுமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ லாவண்யா யோசிக்கிறாங்க, என்ன நீ பேசிடுவியா, நீ நல்ல பேர் எடுக்க உன்னை விட்டுருவானா, என்ன பண்ணியிருக்க தெரியுமா, டாப்பிக்கே மாற்றி கொடுத்துருக்க, நீ தப்பாக பேசி அங்கே திட்டு வாங்கணும், வந்த எல்லார்கிட்டையும் நீ அசிங்கப்படணும், அப்பதான் ராகவுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு அப்படி மனசுக்குள்ளே சந்தோஷமா நினைச்சிட்டு வராங்க. அதே மாதிரி எல்லாமே ப்ரிப்பேர் பண்றாங்க. மீட்டிங்கும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எல்லாருமே வந்துட்டாங்க. வந்துட்ட உடனே அப்ப லாவண்யா சொல்றாங்க, இவங்க தான் வந்துட்டு ராகவோட ஒய்ஃப், இன்னைக்கு மீட்டிங் இவங்க தான் அட்டன் பண்ண போறாங்க, அவருக்கு த்ரோட் கொஞ்சம் இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கு, அதனால அவரால் பேச முடியல அப்படின்னு லாவண்யா சொல்றாங்க. ஓகே அப்படின்னு சொல்றாங்க. உடனே பேசுறாங்க அபி. பேசும்போது இல்ல இல்ல இது வந்து ராங், இந்த டாபிக்கே கிடையாது, இது தப்பா இருக்கு அப்படின்னு வந்தவங்க எல்லாம் சொல்றாங்க. இங்க பாரு அபி, நீ போ, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு லாவண்யா சொல்றாங்க. நீ தப்பா என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு ராகவுக்கும் அப்படியே கோவமா வருது. இங்க பாரு அபி, இதுக்கு மேல நீ இங்க இருந்த ராகவுக்கு பயங்கரமா கோவம் வரும், நீ போ இங்க இருந்து அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்றாங்க அபி. ஃபீல் பண்ணிக்கிட்டு அப்படியே வெளியே போயிட்டு நிக்கிறாங்க. நின்றுட்டு ரொம்ப ஃபீல் பண்றாங்க. இல்ல இந்த லாவண்யா தான் டாபிக்கை மாத்தி கொடுத்துருக்கா, இவ பழி வாங்கிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அபிக்கு கோவமா வருது. என்ன பண்றது இப்ப பாட்டி, நமக்கு பாட்டிக்கிட்ட போய் நம்ம என்ன சொல்ல முடியும், அவங்க வந்து மீட்டிங் அட்டன் பண்ண சொல்லியிருக்காங்க, இப்படி பண்ணலைன்னா அப்போ அவங்க நம்மள என்ன நினைப்பாங்க, கண்டிப்பா நம்ம பண்ணணும் ஏதாவது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. லாவண்யா சந்தோஷமா இருக்காங்க. நான் பேசுறேன் அப்படின்னு சொல்றாங்க. ராகவும் அப்படியே பாக்குறாரு. அப்படியே லேப்டாப்பை எடுக்கிறாங்க. எடுத்துட்டு பாக்குறாங்க டாபிக்கை. அப்ப கூட பேசவே இல்லை, சீக்கிரமாவே எடுக்க மாட்டாங்க, அப்படியே பேசவே மாட்டாங்க. இன்னும் லேட் ஆகட்டும் ராகவ், நீ கடுப்பாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே லாவண்யா எதுவுமே பண்ணாம அப்படியே தேடிட்டே இருக்காங்க. என்ன டைம் ஆகுது, என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு ராகவ் கேட்கறாரு. அதோ பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே லாவண்யா பாத்துக்கிட்டே இருக்காங்க. வந்தவங்க எல்லாருமே டென்ஷனா இருக்காங்க. அப்படியே கோவம் வருது, என்ன டைம் ஆகுது, இன்னும் எதுவுமே பேசல அப்படின்னு சொல்லிட்டு. கரெக்டா அபி வராங்க உள்ள. வந்தவொடனே இல்ல இல்ல நான் இப்போ வந்து எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணிட்டேன், நான் பேசுறேன் அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாரு, நீ தேவையில்லாதெல்லாம் பண்ணிட்டு இருக்காத, வெளியே போ அப்படின்னு லாவண்யா சொல்றாங்க. இல்ல கண்டிப்பா நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அழகா ஸ்டார்ட் பண்றாங்க. அப்ப ராகவ் அமைதியா இரு அப்படின்னு லாவண்யா சொல்றாரு. டாபிக் எடுத்து பேசுறாங்க. பேசினோடனே சூப்பரா இருந்ததுன்னு சொல்லிட்டு வந்த கிளைண்ட் எல்லாருமே அப்படியே கிளாப் பண்றாங்க. நல்லா இருந்துச்சு, கரெக்டா பேசியிருக்காமா, இது மட்டும் கிடையாது, இதை வேர்ல்டு வைடு எல்லாமே நாங்கள் வந்துட்டு பண்ணணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க வந்தவங்க எல்லாருமே. அதை கேட்டோடனே ராகவ் ரொம்ப சந்தோஷப்படுறாரு, லாவண்யாவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்படியே பாக்குறாங்க அபி. அப்ப லாவண்யா நினைக்கிறாங்க, இவ எப்படி டைம் கொஞ்சம் தான் கிடைச்சது, அதுக்குள்ள இவளால எப்படி இவ்வளோ நல்லா ப்ரிப்பேர் பண்ண முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிக்கிறாங்க.
எல்லாருமே மீட்டிங் முடிஞ்சிட்டு போறாங்க. போனோடனே லாவண்யா கேட்குறாங்க, ஆமா உன்னால எப்படி இவ்வளோ சீக்கிரம் எல்லாமே சரி பண்ண முடிஞ்சுது அப்படின்னு. அதுவா எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு, நம்மளால எல்லாமே முடியும்னு என்னோட மூளைக்கு சொல்லி கொடுத்துருக்காரு ராகவ் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்றாங்க. சொல்லிட்டு சந்தோஷமா பாட்டு பாடிக்கிட்டு போறாங்க. அப்படியே லாவண்யாவுக்கு கடுப்பாகுது. நாம ஒண்ணு நினைச்சா இங்க ஒண்ணு நடக்குது, இவ மீட்டிங்ல சரியா பேச மாட்டான்னு நினைச்சா கிடைச்ச கொஞ்சம் டைம்லயும் கரெக்டா ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்து சூப்பரா பேசிட்டா அப்படின்னு சொல்லிட்டு லாவண்யாவுக்கு அப்படியே கோவமா வருது. ராகவை கூப்பிடுறாங்க. ராகவ் உங்க த்ரோட் ரொம்ப இதுவா இருக்கு, வாங்க ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு லாவண்யா கூப்பிடுறாங்க. இல்லை இல்லை ஹாஸ்பிட்டலுக்குலாம் வேண்டாம், நான் கஷாயம் பண்ணி கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அபி கஷாயம் பண்ணி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அப்படியே வாங்கி குடிக்கிறாரு. குடிக்கும் போது அவருக்கு இந்த கஷாயம் எல்லாம் ஒத்துக்காது, நீ எதுக்காக கஷாயம் எல்லாம் போட்டு தர அப்படின்னு லாவண்யா கேட்குறாங்க. ஒத்துக்கலைன்னா ப்ராக்டிஸ் எடுத்துக்கிட்டோம், என்ன இப்போ தப்பா என்ன அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி குடிக்கிறாரு. குடிச்சிட்டோன்னே த்ரோட் அப்படி பார்க்குறாரா, நல்லா ஆயிடுச்சு. அங்கேருந்து அபி வந்து கேட்குறாங்க, என்னங்க எப்படி இருக்கு த்ரோட் அப்படின்னு சொல்லிட்டு. ஆ ஓகே ஓகே அதே மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே அபிக்கு கோவமாக வருது. என்னங்க நீங்க பொய் சொல்கிறீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வீட்டுக்கு வருவீங்கல்ல நைட்டு, வாங்க நல்லா 30-40 கொசுவத்தை ஏற்றி வைக்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே பயங்கரமாக சிரிக்கிறாரு. அப்படி ராகவ் சிரிக்கிறத பார்த்தோன்னே லாவண்யாவுக்கு கடுப்பாக இருக்குது. அப்படி பயங்கரமாக லாவண்யா கோவப்படுறாங்க. முரளி சுந்தரி ரெண்டு பேருமே இந்த ஹாலில் பேசிகிட்டு இருக்காங்க. ஆமாம் இப்போ இங்கே என்னதான் நடக்குதுன்னு தெரியலையே, அந்த அணு மாசமா இருக்கான்னு சொல்லிட்டு அபி சொல்கிறா, என்னால் தாங்கவே முடியலையே, ரெண்டு பேர் கூட சண்டை போட்டுட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே முரளி சொல்கிறாரு, கண்டிப்பாக அப்படிலாம் ஒன்றுமே இருக்காது, அந்த அபி வேணும்னு சொல்லிட்டு உங்களை வெறுப்பேத்திருக்கா, நீங்கள் எதையாவது கற்பனை பண்ணிக்கிட்டு நீங்கள் நினச்சிட்டு இருக்காதீங்க அப்படின்னு முரளி சொல்கிறாரு. இல்லை இல்லை அவள் நக்கலாக தான் சிரிச்சா, கர்ப்பமாக இருக்கா அப்படின்னு சொன்னா என்னால் தாங்கவே முடியல அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. நான் தான் சொல்கிறேன்ல அத்தை, அபி வேணும்னு வெறுப்பேத்துறான்னு நீங்கள் ஏன் புரிஞ்சிக்கவே மாட்டீங்க அப்படின்னு முரளி அப்படி கோவப்படுறாரு. அப்படியே சுந்தரி யோசிக்கிறாங்க, உண்மையாவா இருக்கும் அப்படின்னு.